வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மதுரை மெயின் ரோடு, இது தேசிய நெடுஞ்சாலை. இதில் கரெக்டாக தென்காசியிலேருந்து 6 கிலோமீட்டரில் சிவராம்பேட்டை. இதில் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே கரெக்டாக ரோட்லேருந்து ஒரு நாலாவது மனையாக ஒரு 42 சென்ட் இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு தான் இருக்கும். இதுதான் இடம். ஒரு முதலீட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். கரெக்டாக தென்காசி மதுரை மெயின் ரோடு இது. எப்போவுமே பிஸியாக இருக்கிற ரோடு இது. ஏன்னா ஃபுல்லாகவே எப்போவுமே வண்டி வாகனம் போக்குவரத்து எல்லாமே 24 மணி நேரமும் போயிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். கமர்ஷியல் தேவைக்கு ஒரு சூப்பரான இடம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். 24 அடி ரோடு போட்டிருக்காங்க உள்ள. இதான் இடம். கரெக்டாக நாலு பக்கம் வேலி போட்டு வச்சுருக்காங்க. நல்ல சதுரமாக இருக்குது, சமுக்கமாக இருக்குது இடம். ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ரேட்டு ஒரு ரீசனபிளான ரேட்டு தான். இதான் இடம். நல்ல செம்மண் பூமி. இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒரு வாட்டர் கம்பெனியோ இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு குடோன் அமைக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலோ ஒரு கிளினிக்கோ ஒரு மல்டி லெவலில் என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு சூப்பராக செட் ஆகுற மாதிரி ஒரு சூப்பர் இடம். ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரோட்லேருந்து நாலாவது மனை தான். தென்காசி மதுரை மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி ரோட்டுக்கு மேலே எவ்வளோ ரேட்டு போகுது அப்படிங்கிறது லோக்கலில் தெரியும் எல்லாருக்குமே, நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. இதே ஏரியாவில் ரோட்டுக்கு மேலே நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 117 அடி இருக்குது. நல்ல 117 அடி முகப்பு இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டிங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அப்படியே 2 மடங்கு ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இது கரெக்டாக குத்துக்கல் வலசை ரவுண்டாக நம்ம பெட்ரோல் பம்பு. இந்த ரோட்டில் அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலை. நல்ல பெரிய ரோடு. இதில் ஈனா விளக்கு கரெக்டாக இது. இந்த ஈனா விளக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது சிவராம்பேட்டை. ஈனா விளக்கில் தான் உங்களுக்கு நல்லமணி யாதவ் காலேஜ், யூஎஸ்பி காலேஜ் இப்படி நிறையா ஸ்கூலு காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக கொடிக்குறிச்சியை தாண்டினோடனே சிவராம்பேட்டை ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஏரியா எல்லாமே சிவராம்பேட்டை ஏரியா. இதில் ஒரு 5-6 கடைகள், கார் ஷோரூம் இப்படி நிறைய இருக்குது. இதில் அப்படியே பின்னாடி இந்த இடத்துலேருந்து கரெக்டாக 24 அடி பாதை போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட்டில் இருந்து பாதையாகவே இருக்குது. இதில் இப்படி உள்ளே போனீங்கன்னா நாலாவது முனையாக வந்துடும். மதுரை ஒரு ரோடு. நல்ல பெரிய பாதை, 25 அடி பாதை போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே உள்ளே போகிறதுக்கு இதுதான் பாதை. பொது பாதை தான், வண்டி பாதையவே காட்டியிருக்காங்க. இதில் கரெக்டாக இதான் இடம். கரெக்டாக கல் அளந்து கல் ஊனி வச்சுருக்கிறாங்க. திரும்பியும் நம்மளுக்கு தேவைன்னா சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எனக்கு 1 ஏக்கர் தேவை அப்படின்னா கூட நீங்கள் பக்கத்து இடம் சேலுக்கு தான் கொடுக்குறாங்க, சேர்த்து வாங்கிக்கலாம். இது ஒரு 40 சென்ட், அது ஒரு 40 சென்ட், கிட்டத்தட்ட ஒரு 80 சென்ட் வாங்கிக்கலாம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே மெயின் ரோடு நல்லா தெரியும். பஸ்ஸு போகிறது சூப்பராக தெரியும்.
ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு நல்ல இடம், ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு சூப்பரான இடம். நல்ல சமுக்கமாக இருக்க இடம், சதுர சேஃபில் இருக்குது. இல்லை ரோட்டு மேலேயே நிறைய ஃப்ளாட்டுகள் மட்டும் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மெயின் ரோடு ஒரு பெரிய லெவலில் ஒர்க் ஷாப்போ இல்லை கார் ஷோரூமோ இல்லை சர்வீஸ் சென்டரோ, ஒரு ஷோரூம் தென்காசியில் இருக்குன்னா இங்கே சர்வீஸ் சென்டர் போடுறதுக்கு ஒரு நல்ல இடம். இல்லை தென்காசியிலேருந்து ஒரு பெரிய கடை வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு குடோன் போடுறதுக்கு ஒரு நல்ல இடம். இதுக்கு கீழ்ப்பக்கம் உள்ள இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மேல் பக்கம் உள்ளதும் சேல்ஸுக்கு தான் இருக்குது. அதனால் மொத்தமாக கூட நம்ம வாங்கிக்கலாம். இல்லை இதுலேயே பிரித்து வாங்கினா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். தனியாக பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேருக்கு எனக்கு தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு பேர் வராங்கன்னா நாங்களே சொல்லிடுறோம். ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் டாக்குமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. எல்கை கரெக்டாக இருக்குது. ஏன்னா நாலு பக்கமும் வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. ரெண்டாவது எல்கை அளந்து கரெக்டாக கல்லூனி வச்சுருக்கிறாங்க. தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான மனை. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.